ஜென்ம ஜென்மோ ஜென்மே ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி முப்பத்து ஒன்பது. ஓம் கல்யுத்த பவபஞ்சனாய நமக. கலியுகத்தில் எழுச்சி பெறும் தீய பயன்களை அழித்து விடுபவருக்கு நமஸ்காரம். இந்த நாமாவளியை கல்யுத்த பய பஞ்சனாய நம என்றும் கொண்டு கலியினால் ஏற்படும் பயத்தை போக்குபவராக பொருள் கொள்ளலாம். ஆயினும் பவபஞ்சன என்பதும் ஏற்றதாகவே காணப்படுகிறது. இந்த சம்சாரத்தை பவ என்று குறிப்பிடுகிறார்கள். பவசாகரம், பவாரண்யம், அதாவது சம்சார கடல், சம்சார காடு என்றெல்லாம் பார்க்கிறோம். பவசாகரத்தை கடக்க வைக்கும் தோணியாக குரு போற்றப்படுகிறார். பவம் என்கிற காட்டிலுள்ள மரங்களை வெட்டி வீழ்த்தக்கூடியவராகவும் இறைவன் இறைவி போற்றப்படுகிறார்கள். கடல், காடு என்ற இரண்டுமே பொருத்தமாக இருப்பதை சம்சாரத்தில் உழன்று கொண்டிருக்கும் நாம் உணரலாம். இதனுடைய தாக்கத்திலிருந்து நம்மை தப்ப வைக்கும் ஓடம் கோடாரி என்றும் சத்குரு இறைவன் போற்றி துதிக்கப்படுகிறார்கள். சம்சாரத்தில் உழலும் பக்தர்கள் கரை சேர அணுக வேண்டிய தெய்வம் சத்குரு சாய்பாபா என்ற சமர்த்த சத்குரு ஆவார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.